ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆம்லா ஜூஸும் ஸ்வீட் கார்ன் சாலடும் பார்ப்போமா? அதுக்கு தேவையான பொருட்கள்: ஆம்லா 2, கொஞ்சம் இஞ்சி துண்டு, புதினா, பாதி லெமன். அதெல்லாம் இப்படி துருவி வச்சுருக்கேன். ஆம்லாவை துருவி வச்சுருக்கேன், இஞ்சி துருவி, லெமன், கொஞ்சம் புதினா. இல்லை மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். லெமன், லெமன் ஜூஸ், ரெண்டு புதினா. நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி. சூப்பரான ஹெல்த்தியான நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி. இது ஹெல்த்தியானது. இந்த வின்டர் டயத்தில் குடித்தா நல்ல சளி காய்ச்சல் எதுவும் பிடிக்காது, ஹெல்த்தி. எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்வீட் கார்ன் பாயில் பண்ணது, ஒரு வெள்ளரிக்காய், ஒரு டொமேட்டோ, கொஞ்சம் லெமன், கொத்தமல்லி கொஞ்சம், சால்ட்டு கொஞ்சம், தயிர், இதெல்லாம் நான் துருவி வச்சுருக்கேன். துருவிய cucumber, sweet corn, tomato, lemon, salt, கொஞ்சம் தயிர் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கலாம். இதெல்லாம் ஒரு பவுலில் நம்ம ஒரு பவுலில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் இந்த சாப்பரில் சூப்பராக சாப் பண்ணிட்டேன். இந்த சாப்பரில் சாப் பண்ணி பாருங்கள், நல்லா கட் பண்ணுது. இந்த டொமேட்டோ, கேரட் எல்லாம் இதில் சாப்பர்லேயே பண்ணேன், சூப்பராக இருக்குது. அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பவுலில் இது பண்ணுவோம். ஃபஸ்ட்டு
டீ போடப்பா.
குக்கும்பர், டொமேட்டோ, கட் பண்ண கொத்தமல்லி, கொஞ்சம் லெமன், சால்ட்டு, தேவையான சால்ட்டு, பெப்பர் பொடியும் போட்டுக்கலாம். எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி சூப்பரான salad, sweet corn cucumber salad ready. ரெண்டு ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கும்பர் அண்டு இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.